அவரை உலகிற்கு அனுப்பினார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகங்களை நாம் பார்க்கின்ற போது கடவுள் மனிதன் மீது எவ்வளவு அன்பு கொண்டுள்ளார் என்பதை சுட்டி காட்டுகின்றது. ஏனென்றால் தான் படைத்த மக்கள் தனக்கு எதிராக இருந்தாலும் நான் அவர்கள் மீது அன்பு கொண்டு அவர்கள் செய்த குற்றங்களை மன்னிப்பேன் என்று இறைவன் நமக்கு சொல்லுகின்றார். ஆகவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்ற போது இஸ்ராயல் மக்கள் கடவுளை விட்டு அவர்கள் விலகி சென்றாலும், தங்கள் பாவங்கள் மூலமாக அவர்கள் இறைவனை வெறுத்து கொண்டாலும் கடவுள் அவர்களை தண்டிக்கின்றார். அவர் தண்டித்தாலும் தன்னுடைய மக்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக மீண்டும் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களை அரவணைக்கின்றார். அதுதான் நம் கடவுளாக இருப்பவர். ஏனென்றால் நாமும் நம்முடைய வாழ்விலே பல நேரங்களில் தவறுகளை செய்தாலும், குற்றங்களை செய்து இறைவனை விட்டு நாம் விலகி இருந்தாலும் நம் கடவுள் ஒருபோதும் நம்மை வெறுப்பதில்லை. ஆகவேதான் நம்முடைய திருச்சபையிலே திருவருட் சாதனங்களை எல்லாம் ஏற்படுத்தி அதிலே பாவ மன்னிப்பு என்கின்ற ஒன்றை ஏற்படுத்தி நாம் எல்லோரும் அந்த பாவ சங்கீர்த்தனின் வழியாக, அந்த ஒப்புரவின் வழியாக நாம் மீண்டும் இறைவனோடு இணைந்து வாழ்வதற்கு அது நம்மை அழைக்கின்றது. ஆகவேதான் கடவுள் நம்மீது அன்பாக இருக்கிறார். அவர் எவ்வளவு அன்பாய் இருக்கிறார் என்றால் அவர் தன்னுடைய உயிரையே கொடுக்கும் அளவிற்கு அவர் நம்மீது அன்பாக இருக்கிறார். ஏனென்றால் நான் படைத்த மக்கள் என்னோடு இருக்க வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. ஆனால் அந்த அன்பிற்கு ஏற்றவாறு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனாம் என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் கடவுளுடைய அன்பு எப்படிப்பட்டது? பொதுவாக வெளிநாடுகளெல்லாம் முதன்மையான க நாடுகளுக்கெல்லாம் போனீங்கன்னா நிறைய இடங்களில் பிச்சை எடுப்பாங்க. நம்ம இடத்துல பிச்சை எடுக்கிறது மாதிரி ஒவ்வொருத்தரையும் வந்து கஷ்டப்படுத்தி எனக்கு காசு கொடு, எனக்கு சாப்பாடு கொடுன்னுலாம் கேட்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு இடத்துல அமர்ந்து இருந்துட்டு யாராவது ஏதாவது கொடுத்தானா அதை பெற்றுக்கொள்வார்கள். அப்படி இல்லைன்னா தங்களுக்கு இருக்கின்ற ஏதாவது ஒரு திறமையை வைத்து அவர்கள் அவர்கள் மக்களிடமிருந்து ஏதாவது பெற்று தங்களுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருப்பார்கள். அப்படித்தான் ஒரு பிச்சைக்காரன் தனக்கு தெரிந்த வண்ணம் தீட்டுதல் அந்த ஒரு கலையிலே அவன் தேர்ந்திருந்தான்.
அங்கிருக்கின்ற சுவர்களிலே அல்லது கற்களிலே வண்ணத்தை தீட்டி அதை அழகுபடுத்தி மக்களிடமிருந்து கிடைக்கின்ற அந்த காசை வைத்து அவன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்போதுதான் அவனுக்குள்ளே ஒரு எண்ணம் வருகிறது. அவனுக்கு ஒரு ஆசை கூட என்று சொல்லலாம். எப்படியாவது ஒரு சிற்பம் வடித்து இந்த உலகிலே மிகவும் அழகான ஒரு சிற்பத்தை வடிக்க வேண்டும் என்பது அவனுடைய கனவாக இருக்கிறது. அந்த கனவை அவன் எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும் என்றெல்லாம் நினைத்தானோ பல நேரங்களில் அவன் முயற்சிகளெல்லாம் தோற்று போயின. இருந்தாலும் அவன் விடாமுயற்சியோடு அந்த ஒரு சிலையை உருவாக்குகின்றான். களிமண்ணை எடுத்து அதிலே அந்த ஒரு அழகான ஒரு சிற்பத்தை அவன் வடித்து கொண்டே இருந்தான். நாட்கள் செல்லுகிறது. அவன் பசியை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, நேரத்தை பற்றி அவனுக்கு கவலை இல்லை, மற்றவர்கள் என்ன சொல்ல போகிறார் என்பது பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அவனுடைய ஒரே எண்ணம் அந்த சிலையை முழுமையாக முடிப்பதுதான். ஆகவே பசி பட்டினி பாராமல் அந்த சிலையை மிகவும் அழகாக தத்ரூபமாக அதை வடிக்கின்றான். அவன் அந்த இரவிலே அதை வடித்து முடித்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஏனென்றால் அவன் தங்குவதற்கோ எந்த இடமும் இல்லை, ஒரு வீடு இல்லை. தெருவோரங்களிலே கிடைக்கின்ற இடத்திலே அவன் படுத்து உறங்குகின்றான். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில்தான் அந்த சிலையை அவன் மிகவும் அழகாக அதை வடிவமைத்து முடிக்கின்ற வேளையிலே கருமேகம் வருகிறது, மழையானது பொழிய ஆரம்பிக்கிறது. அந்த மழை பொழிகின்ற அந்த ஒரு தருணத்திலே அவன் இதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டுமே, இந்த ஒரு அழகான சிலையை இந்த மழை கரைத்து விடுமே என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு வருகிறது. அவனுக்கு ஒரு கவலை இருந்தாலும் அவன் ஏதோ எதாவது வைத்து இதை காப்பாற்ற வேண்டுமே என்று எண்ணுகின்ற வேளையில்தான் அவன் தன்னுடைய குளிருக்காக அல்லது தான் உறங்குவதற்காக வைத்திருந்த அந்த ஒரு போர்வையை எடுத்து அந்த சிலையை மூடுகின்றான். இருந்தாலும் மழை விட்ட பாடில்லை. இதை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று அதை கட்டி அணைத்து கொண்டு அதனோடு சேர்ந்து அவன் படுத்துக் கொள்ளுகிறான். அந்த மழை அதிகமாகிறது. அவன் குளிரிலே அவனால் தாக்கி பிடிக்க முடியவில்லை. கடைசியாக அந்த சிலையோடு இறந் அவன் இறந்து போகிறான். அந்த சிலை அந்த சிலையை கட்டி பிடித்தவாறே அவன் இறந்து போகிறான். அப்போதுதான் அங்கு வருகின்ற மக்கள் அவனை பார்க்கின்றார்கள். அவன் வடித்த அந்த சிற்பத்தையும் அவனையும் பார்க்கின்ற வேளையிலே அவர்கள் சொன்ன வார்த்தை தான், தன் உயிர் கொடுத்து மண் உயிரை காத்தவன், தன் உயிர் கொடுத்து மண் உயிரை காத்தவன் என்று எல்லோரும் அவனை பாராட்டினார்கள். அவன் எதிர்பாராத அளவிற்கு எல்லா மக்களும் ஒன்று கூடி அவனை பாராட்டினான். ஆனால் அந்த பாராட்டை பெற்றுக்கொள்வதற்கு கூட அவன் உயிரோடு இல்லை. ஆம், இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இதே போன்றுதான் மனிதன் மீது பாவம் என்கின்ற அந்த மழை பொழிய ஆரம்பிக்கும் போதுதான் கடவுளும் தன்னுடைய அன்பு என்னும் போர்வையால் மனிதனை அணைக்கின்றார். அந்த மனிதனை அணைக்கின்ற போதுதான் அவரும் தன்னுயிர் கொடுத்து மனித மாண்பை காக்கின்றார். அனைத்து மக்களும் வாழ வேண்டும், அவருடைய பாவங்கள் களைய வேண்டும் என்பதற்காக கடவுள் தன்னுடைய ஒரே மகனை இவ்வுலகிற்கு அனுப்பி அந்த மக்களுக்காக அவர் தன்னுயிரை கொடுத்தார். இதுதான் கடவுளுடைய அன்பு. அந்த அன்பை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். கடவுள் ஒரு சாதாரண ஒரு அன்பை கொடுக்கவில்லை, மாறாக யாராலும் கொடுக்க முடியாத ஒரு மாபெரும் அன்பை அவர் கொடுக்கின்றார். அந்த அன்பை நாம் பெற்றுள்ளோம். ஏன்னா நம்முடைய பாவங்களுக்காக, நாம் செய்த குற்றங்களுக்காக அவர் தன்னுயிரையே கொடுத்து நம்மை காத்திருக்கின்றார். ஆகவேதான் பழைய ஏற்பாட்டிலே உள்ள ஒரு நிகழ்வை இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். பாலை நிலத்திலே மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்ட போது அதை பார்த்தவர்கள் வாழ்வடைந்தார்கள். அதே போன்றுதான் மானிட மகனும் சிலுவையிலே உயர்த்தப்படுகின்ற போது அவரை பார்ப்பவர்கள் எல்லோரும் இன்று மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இதோ இந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த இயேசுவை ஒவ்வொரு நாளும் நாம் உற்று நோக்குகின்ற அந்த தருணத்திலே நாம் அனைவரும் நம்முடைய பாவங்களிலிருந்து மீட்கப்பட்டுள்ளோம் என்பதை உணர வேண்டும். நான் செய்த குற்றம் இன்று அவரை சிலுவையிலே அறைந்திருக்கிறது என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு அவன் உணர்ந்து கொள்ளும் போதுதான் அவன் தன்னுடைய குற்றங்களிலிருந்து வெளிவந்து ஒரு புது மனிதனாக வாழ முடியும். ஆகவே நாம் செய்த குற்றங்களை ஏற்றுக்கொள்வோம், இறைவனிடம் மன்னிப்பு வேண்டுவோம். அதன் மூலமாக கடவுளின் அன்பை பெற்று வாழ இத்திருப்பலிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன். அனைவரும்.